Face shining meditation அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லலாம். இப்போது அதை எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம வந்து முகம் வந்து நல்லா ஒரு பொலிவாக இருக்குது என்னென்ன விஷயங்கள் நம்ம வீட்டில் செய்வோம்னா, நம்ம வந்து இப்போ ஒரு பன்னீர் நம்ம வந்து போடலாம், இல்லை ஃபேஸ் பேக் போடலாம், ஃபேஷியல் பண்ணலாம், இல்லை ஒரு பியூட்டி பார்லரில் போயிட்டு நம்ம வந்து முகத்தை வந்து நம்ம அழகுபடுத்திக்குவோம். சந்தனம் அரைச்சி சந்தனம் பூசிக்குவோம். இல்லாட்டி பழங்கள் அந்த மாதிரி வெள்ளரிக்காய், தக்காளி இந்த மாதிரி பழங்கள் அரைச்சி அதை வந்து முகத்துக்கு வந்து ஒரு ஃபேஸ் பேக்காக போடுவோம். முகம் வந்து நல்லா பொலிவாகணும், ஒரு சைனிங்காக கிடைக்கணும், ஒரு ப்ளூமிங்காக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து செய்வோம். அப்போ இது செய்யும் போது என்ன ஆகும் பார்த்திங்கன்னா, நமக்கு அந்த இயற்கையாகவே அந்த சந்தனம் அல்லது ரோஸ் அல்லது அந்த பழங்கள் இருக்கக்கூடிய சத்து பொருட்கள் அவருடைய வாசனைகள் எல்லாமே வந்து நமக்கு முகத்துக்கு வந்து கிடைக்கும். இது 50% அப்படின்னா மறைமுகமாக நம்ம என்ன பண்ணுறோன்னா, நமக்கே தெரியாமல் ஒரு தியானத்துக்கு நம்ம வந்து போயிடுறோம். எப்படி போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து ஒரு ஃபேஸ் பேக் போட்டு இருக்கோம்னா நம்ம கழுவி சாத்து ரிலாக்ஸாக நம்ம வந்து படுத்திருப்போம். ஒரு 15 நிமிஷம் இல்லை 20 நிமிஷம் கண்ணை மூடி அந்த இது காயிற வரைக்கும் ஃபுல்லாக அந்த சந்தனம் அல்லது ரோஸ் வந்து முகம் ஃபுல்லாமே பரவி அது சத்துக்கள் கிடைச்சி அந்த கழிவுகள்லாம் வெளியேற்ற வரைக்கும் ஒரு 20 நிமிஷம் என்ன பண்ணுறோன்னா, நம்ம வந்து முகத்தை வந்து கவனிச்சிருப்போம். அந்த ஈரப்பதம் இருக்கும்போது என்ன ஆகுன்னா, நம்மளுக்கே தெரியாமல் முகத்தை வந்து நம்ம வந்து கவனிக்க ஆரம்பிச்சிருவோம். எண்ணங்கள் வந்து வெளியே போக தான் செய்யும். ஆனால் அதே மீறி அந்த ஒரு ஈரப்பதம் இருக்கும்போது நம்ம வந்து முழுக்க முழுக்க நம்ம வந்து முகத்தை கவனிச்சுட்டு நம்ம வந்து ஒரு 15 நிமிஷம் இல்லை 20 நிமிஷம் நம்ம வந்து இருப்போம். நமக்கே தெரியாமல் ஒரு தியானம் அப்படிங்கிறது நம்ம வந்து செய்கிறோம். இப்போ அது மூலமாகவும் என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா, நமக்கே தெரியாமல் அந்த பிராணசக்தி, உடலோட பிராணசக்தி அப்படிங்கிறது என்ன ஆகுனா, இந்த முகத்துக்கு அதிகமாக வந்து கிடைக்கும். முகத்துக்கு அதிகமாக கிடைக்கும் போது அங்கே அந்த முகம் வந்து நல்ல ஒரு அழகும் பொலிவும் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இதைத்தான் நம்ம வந்து ஒரு மையப்பொருளாக எடுத்து இந்த தியானம் அப்படிங்கிறத நம்ம செய்ய போகிறோம். ஆனால் இதில் தியானத்தில் என்ன செய்ய போகிறோம்னா, தியானத்தோட சிறப்பு அப்படிங்கிறது அதிகமாக பொருள்தன்மை இல்லாமல் செய்யக்கூடியது தான் தியானத்தின் சிறப்பு அப்படிங்கிறது. நம்ம அடிக்கடி நம்ம பியூட்டி பார்லர் போட முடியாது, அதிக செலவு பண்ணி நம்ம வந்து இந்த காஸ்மெட்டிக் பொருட்கள் வாங்க முடியாது. அப்படிங்கும்போது நம்முடைய பிராணசக்தியை பயன்படுத்தி நம்ம வந்து முகத்துக்கு வந்து மனசை எங்கே கொண்டு போகிறோமோ அங்கே பிராணசக்தி அதிகமாக போகும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். அப்போ முகத்துக்கு நம்ம கவனத்தை கொடுக்கும்போது முகத்துக்கு அதிகமான பிராணசக்தி போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து வெளியாகும். அங்கே முகமும் நல்லா வந்து பொலிவாக வந்து மாறி வரும்.